எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, ஷூட் பண்ணாங்களாம், கேமராவோட தூக்கிட்டு போயிட்டான். எங்கே போய் கேட்பீங்க? பெப்சினா பெப்சியில் வந்து சொல்ல முடியும், பெப்சி அதை மீட்டு தருவாங்க. இல்லைன்னா யார்கிட்ட நீங்கள் போய் சொல்லுவீங்க? அப்படியே முங்கான். அவன் ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங் எடுத்து அப்படியே போயிடுச்சு. ஏன்னா அவனுக்கு படம்னா என்னன்னு தெரியாது, சினிமானா என்னன்னு தெரியாது. பெப்சி தொழிலாளர்கள் அடிமட்டத்திலிருந்து உழைத்து உழைத்து இந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடு வரைக்கும்.
மிகவும் ஒரு சிறப்பான விழா. இந்த ஒரு விழா பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செல்வமணி சார், இவ்வளோ பேர் நின்றுட்டு பார்க்குறாங்க. அடுத்த டைம் மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் நீங்கள் பண்ண வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளர்களை சம்மந்தப்பட்ட இடத்துல இவ்வளோ பேர் நின்று பார்க்குற அளவு இவ்வளோ பெரிய ஒரு தொழிலாளர்களை கூட்டி இருக்கிறதே உங்களுடைய பெரிய சாதனையை பார்க்குறேன். நான் பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஒரு தைரியசாலி, மிகப்பெரிய ஒரு போராளி அப்படின்னா அதை நம்ம செல்வமணி சார் தான். அவருக்கு நம்ம ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கணும். தயாரிப்பாளர்கள்லாம் பயப்படுறது செல்வமணி சாரை பார்த்து தான். என்னடா புதுசு புதுசாக என்ன வைக்க போறாரு, என்ன செக் வைக்க போறாரு, எப்படி வந்து டிமாண்ட் பண்ண போறாரு, என்ன விஷயங்களை நம்மளை கேட்க போறாருன்னு நாங்கள் பயந்துட்டே இருப்போம். எப்போ பார்த்தாலும் ஐயோ ஏதாவது மீட்டிங் கூப்பிட்டாலே நம்மளுக்கு என்னமோ அடுத்த கட்டமாக ஒரு பெரிய பில்லு வரப்போகுது போல இருக்கே அப்படின்னு நினைப்போம். அந்த பில்லு தான் பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ. அது வந்து தயாரிப்பாளர்களாக நாங்கள் ஒத்துக்கிட்டோம்னா ஒரு வருஷம் முன்னாடி நானும் செல்வமணி சாரும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஒரு குடையின் கீழ் எல்லா தொழிலாளர்களையும் கொண்டு வரணும். இதுவரையும் டெய்லி பேசிஸில் வேஜஸ் கொடுக்குற ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ்டு முறையில் பிஎஃப் கொண்டு வரதும் இஎஸ்ஐ கொண்டு வரதும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நீங்களாம் இந்த விஷயத்துக்குள்ளே இறங்குனீங்கன்னா இப்போ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனல் சிக்கல்லாம் இருக்குது அப்படின்னு. ஆர்கனைசேஷன்னா இதை முறையாக வழிநடத்தி ப்ராப்பராக கண்டினியூட்டியோட சிறப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான் பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ. அதை நான் வந்து கடந்த வருஷம் சொல்லும்போது நாங்கள் பண்ணி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன் இயரில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் கூட கிடையாது, ஒரு ஆறு மாதம் முன்னாடி நம்ம பேசணும். இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை எடுத்து செல்வமணி சார் எடுத்து அதை வந்து முறைப்படி ஃபெஸ்ட்ரா அப்படின்னு ஆர்கனைசேஷனும் தொடங்கி இன்றைக்கி நம்ம முன்னாடி இன்னிலேருந்து நாங்கள் வந்து எல்லாருக்கும் கார்டு கொடுக்குறோம் சொல்லும்போது நானே ஆச்சரியப்பட்டேன். இன்ஃபேக்ட் நான் அவர்கிட்ட வந்து நாங்கள் அபுதாபி ஒரு விழாக்கு போகும்போது சொன்னேன், சார் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? ஏன்னா இருபத்தி மூணு சங்கங்கள் இருக்குது, அத்தனை தொழிலாளர் இருக்காங்க, அவங்களுக்கு கார்டு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக வழி நடத்தணும், அதுக்கு பிறகு அவங்களுக்கு எவ்ரி டே எப்படி வரப்போகுது, அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் வரப்போகுது, இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய கூட்டமைப்பு கம்ப்ளீட்டாக சுவாமிநாதன் சார், செந்தில் சார் அண்ட் எல்லா சங்கங்களும் அவ்வளோ துணையாக இருந்து இன்னைக்கு இதை லான்ச் பண்ணுறதை பார்க்கும்போதே மிகவும் பிரமிப்பாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இந்த ஒற்றுமை எல்லா சங்கங்களும் இருக்கணும். பர்டிகுலராக எல்லா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஆரம்பித்து எல்லா சங்கங்களும் இருந்ததுன்னா எல்லா சாதனைகளும் பண்ண முடியும். அதை பெப்சி வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு.
தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பு சங்க சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்கள். அதுவும் முக்கியமாக செல்வமணி சாரும் சுவாமிநாதன் சார் அண்ட் செந்தில் சார்லாம் கேட்கும்போது அவங்க கேட்டது, நீங்கள் இந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் எங்கள் சங்கனுடைய இந்த இனிஷியேட்டிவ், அதாவது பயனியரிங் இனிஷியேட்டிவ் போட்டிருந்தோம், இந்த இனிஷியேட்டிவ்க்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். இந்த பிஎஃப்ஏசி கொடுக்கறதுல கான்ட்ரிபியூஷனில் எல்லா தயாரிப்பாளர்களும் முன் வரணும் சொல்லும்போது எங்கள் சங்கத்தை சார்ந்த எங்களுடைய செயல் தலைவர் தியாகராஜன் சாரும் சரி, செயலாளர் பொதுச் செயலாளர் சிவா சாரும் சரி, எல்லோருமே ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம தொழிலாளர்களோடு இருக்கணும், அவங்களுக்கான இந்த சப்போர்ட்டை கொடுக்கணும்னு நம்ம முன் வந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி எங்கள் சங்கத்தை சார்ந்த எல்லா உறுப்பினர்களுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வந்து பெப்சியோடு இருக்கோம். பெப்சியோடு இருந்து பெப்சி தொழிலாளர்களுக்காக இந்த மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கணும். இந்த பிஎஃப் ஏசி ஸ்கீம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணுன்றதுக்கு தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பு சங்கம் உறுதுணையாக இருக்கும். உங்களோட எல்லா முயற்சிக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் விழா நடத்தின இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இன்னும் அடுத்தடுத்த கட்டம் மிகப்பெரிய லெவலில் பல சாதனைகளை பெப்சி புரியணும். அதுக்கு நம்முடைய சார்பில், எங்கள் சங்க சார்பில் எல்லோருமே துணை நிற்போம்னு உங்களுக்கு நான் தெரிவித்துக்கிறேன். அண்ட் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் இந்த தொழிலாளர் தினத்தில் இவ்வளோ மிக சிறப்பான ஒரு விஷயம் நடக்கிறதை பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம். Thank you.
Pepsi தொழிலாளர்களுக்காக எங்கள் கில்டு எப்பவுமே துணை நிற்கும். அவங்க இல்லாமல் நாங்கள் யார் கூட வேலை செய்ய மாட்டோம். நல்லா பெப்சினா நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லேருந்து இன்னைக்கு இருக்க சூப்பர் ஸ்டார்ல அத்தனை பேரும் உருவாக்கின பெருமை பெப்சியை மட்டுமே சாரும். இந்த இருபத்தி நாலு தொழிலாளர் அமைப்பு இல்லைன்னா எல்லாமே ஜீரோ. அத்தனை பேரும் பெப்சிக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா பெப் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கெல்லாம் தெரியும். நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ கஷ்டம், லைட்டு பிடிக்கும் என்ன கஷ்டம், ஃபைட் பண்ணும்போது என்ன கஷ்டம், ரோப்பு கட்டினா என்ன கஷ்டம், மேக்கப் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே கஷ்டம். இன்னைக்கு யார் வேணால் வேலை செய்யலாம். எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, ஷூட் பண்ணாங்களாம் கேமராவோட தூக்கிட்டு போயிட்டான். எங்கே போய் கேட்பீங்க? பெப்சினா பெப்சியில் வந்து சொல்ல முடியும், பெப்சி அதை மீட்டு தருவாங்க. இல்லைன்னா யார்கிட்ட நீங்கள் போய் சொல்லுவீங்க? அப்படியே முங்கான். அவன் ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங் எடுத்து அப்படியே போயிடுச்சு. ஏன்னா அவனுக்கு படம்னா என்னன்னு தெரியாது, சினிமானா என்னன்னு தெரியாது. பெப்சி தொழிலாளர்கள் அடிமட்டத்திலிருந்து உழைத்து உழைத்து இந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடு வரைக்கும் இந்த தமிழ் நாட்டில் இருக்க பெப்சி அவ்வளோ வளர்ந்துருக்கு. இன்னைக்கு செல்வமணி சார் வந்து சொன்னாங்க, ஐயா சொல்லும்போது சிரிச்சே மயக்கிடுவார் அப்படின்னு. ஆனால் ஸ்ட்ராங்காக இருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார், ஆனால் ஸ்ட்ராங்காக இருப்பார். இந்த பெப்சி வளரணும், அத்தனை சங்கங்களும் ஒன்றாக இணைந்து ஏன்னா ஒரு சவுண்டு கொடுக்கலாமா?
பெப்சி வாழ்க, பெப்சி வளர்க, பெப்சி என்றுமே வெல்லும். யாரும் பெப்சியை எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா நாங்கெல்லாம் ஏற்கனவே ஒரு வாட்டி போயிட்டு வந்தோம், என்னாச்சுன்னு தெரியும். ஷூட்டிங் எடுக்க முடியாது, அடிபட்டு ஹீரோ அடிபட்டு செத்து போயிடுவாங்க. ஏன்னா தெரியாது, ஷாட் எடுக்க தெரியாது, கேமரா வைக்க தெரியாது. இந்த தொழிலாளர்கள் மட்டும்தான் அத்தனை கலையும் கற்றுக்கிருக்காங்க. ஒரு கேமராமேன் ஒரு மிகப்பெரிய டைரக்டர், ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். இன்னைக்கு பதினஞ்சு நாளில் ஷூட்டிங் எடுக்கிற கேமராமேன் டைரக்டர் இங்கே இருக்காங்க. நான் பதினெட்டு நாளில் தான் படம் எடுத்தேன். ஏன்னா நான் ஐம்பது வருஷம் பழக்கங்கிறனால எனக்கு அது தெரிஞ்சிச்சு. தெரியலன்னா நான் நூற்றி நாற்பது நாள், இரநூறு நாள், ஐநூறு நாள் எடு. ஏன்னா ப்ரொடியூசர் படம் ரிலீஸ் பண்ண தானே, ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் பெப்சிங்கிற அமைப்பு மிகப்பெரிய ஆலமரம் இல்லை, இமயமலை. இந்த இமயமலை சாதி சா சாய்ப்பதற்கு யாராலும் முடியாது. அந்த பெப்சிக்கு உயிர் உள்ளவரை பெப்சி பெப்சி என் என் உடம்புல இருக்க அத்தனை நாலு நரம்புகளும் பெப்சி பெப்சி பெப்சின்னு சொல்லி சொல்லி நான் உங்களை விடைபெற முன்னாடி எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், இந்தியா உலகத்திலே புண்ணிய நாடு, தமிழ்நாடு மிகப்பெரிய புண்ணிய நாடு. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான், பெப்சி வெற்றி அடைந்தே தீரும். நன்றி, வணக்கம்.